அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் போன்ற தலைவர்கள் திருச்சியில்தான் தங்கள் அரசியல் பயணத்தை தொடங்கியதாகவும், திருச்சியில் தொடங்கிய எல்லாமே திருப்புமுனையாக மாறியிருப்பதாகவும் தமது முதல் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய விஜய் திமுகவை கடுமையாக விமர்சித்தார். தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தொடங்கிய விஜய் 2 மாநாடுகளை நடத்தியிருக்கிறார். விஜய் மக்களை நேரில் சந்திக்காமல் அரசியல் செய்து வருவதாக விமர்சனங்கள் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாவட்டந்தோறும் சென்று மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்யப்போவதாக விஜய் அறிவித்தார். அதன்படி அவர் தனது முதல் தேர்தல் பிரச்சாரத்தை திருச்சியில் இன்று தொடங்கினார். இதற்காக தனி விமானம் மூலம் சென்னையிலிருந்து புறப்பட்டு திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். அங்கிருந்து பிரச்சாரத்திற்காக வடிவமைக்கப்பட்ட சிறப்பு பேருந்தில் விஜய் புறப்பட்டார். அவரை வரவேற்கவும் பார்க்கவும் தவெக தொண்டர்கள் திருச்சி விமான நிலைய வளாகத்தில் திரண்டிருந்தனர். தவெக தலைவர் விஜய் திருச்சி மரக்கடை பகுதியில் காலை 10:30 மணிக்கு பேசுவதாக திட்டமிடப்பட்டது. ஆனால் வழியெங்கும் விஜய் ரசிகர்களும் தொண்டர்களும் கட்டுக்கடங்காமல் திரண்டதால் விஜய் சென்ற பேருந்து மிக மிக மெதுவாக ஊர்ந்து சென்றது. இதனால் பிற்பகல் 2:30 மணிக்கு விஜய் பேசும் இடத்திற்கு வந்தடைந்தார். மிக குறுகிய சாலையில் ரசிகர்களும் தொண்டர்களும் கட்டுக்கடங்காமல் கூடியதால் விஜயின் பவுன்சர்களும் போலீசாரும் கட்டுப்படுத்த முடியாமல் திணறினர். கட்டுப்பாடற்ற நிலையில் கட்டடக் கூரைகள், சுவர்கள், பேனர்கள், மின் விளக்கு கம்பங்களில் தொண்டர்கள் ஏறி நின்று கூச்சலிட்டனர். இதனிடையே பிரச்சார பேருந்தின் மேல் நின்று கொண்டு பேசிய விஜய், பொதுவாக எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் குலதெய்வத்தை முதலில் வழிபடுவதைப் போன்று தானும் மக்களாகிய உங்களை சந்திக்க வந்திருப்பதாக கூறினார். அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், பெரியார் போன்ற தலைவர்கள் தங்கள் அரசியல் பயணத்தை திருச்சியிலிருந்து தொடங்கியதாக குறிப்பிட்ட விஜய், திமுக கொடுத்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை என்றும் தவெக ஆட்சி அமைந்தால் நடைமுறைக்கு சாத்தியமானதை மட்டுமே செயல்படுத்துவோம் என்றார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பேசுறது கேக்குதா? அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம். அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
ஒரு சில மண்ணை தொட்டா ரொம்ப நல்லது, சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. லைக் அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே திருச்சியில தான். நான் சொல்றது 1956ல. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டை நடத்தினதும் திருச்சியில தான். நான் சொல்றது 1974ல. அந்த மாதிரி திருச்சிக்குன்னு நிறைய வரலாறுகள் இருக்குது. நம்ம கொள்கை தலைவர் பெரியார் அவர்கள் வாழ்ந்த இடம், மலைக்கோட்டை இருக்கிற இடம், கல்விக்கு பேர் போன இடம், மதச்சார்பின்மைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் பேர் பெற்ற இடம், கொள்கை உள்ள மண் இது.
தொடர்ந்து விஜய் பேசியது தெளிவாக கேட்காததால் தொண்டர்கள் கேட்கவில்லை கேட்கவில்லை என்று குரல் எழுப்பினர். ஆனால் அவர்களது குரல் விஜய்க்கு கேட்கவில்லை. இந்த நிலையில் திருச்சியில் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்ட விஜய் அரியலூர் புறப்பட்டு சென்றார். அரியலூர் பழைய பேருந்து நிலையம் அருகிலும், பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் பேருந்து நிலையம் அருகிலும், வானொலி திடலிலும் பிரச்சாரம் மேற்கொள்ளும் விஜய் அங்கிருந்து சென்னை திரும்புகிறார்.